வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, குறளி படுகள மந்திரம். இதுதான் வந்து மந்திரம். ஓம் ஆனந்தவல்லி நித்திரையாய் கிடக்க கண்டேன் அவன் அல்லது அவள். இதில் அவன் அல்லது அவள் என்று இருக்கிற இடத்துல ஆடுற தெய்வத்தை பொறுத்து இந்த மந்திரத்தை போட்டு சொல்லணும். பேச்சு மூச்சு பின்வாங்க கட்டினேன் அடங்கு அடங்கு ரெண்ட ரெண்ட பைரவி ஆதாள பாதாள குறளி ஆ இ உ அவ்விடம் கிடக்க கிடக்கவே சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்துக்குரிய எந்திரம் வந்து வீடியோ பதிவில் தந்திருக்கு. இந்த மந்திரத்தை வந்து சித்தியாக்கி எடுக்கணும். சித்தியாக்கி எடுத்த பிறகு வெற்றிலை ஒன்று எடுத்து அதில் திருநூறு பரவி இதில் இந்த எந்திரத்தை வரையணும் அந்த திருநூறில். அதுக்கு பிறகு அந்த எந்திரத்துக்குள்ளே தெய்வம் ஆடுறாள்ன்ற பேரை எழுதணும். எழுதி இதுக்கு வந்து நூற்றி எட்டு உரு கொடுக்கணும். அந்த வெற்றிலைக்கு நூற்றி எட்டு உரு கொடுத்த பிறகு குழல் போல் அந்த வெற்றிலையை சுருட்டி தெய்வம் ஆடுற நேரம் வெற்றிலையை கையில் பொத்தி பிடிச்சி கொண்டு காலால் உதச்சி கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல படுகளம் விழும். நிறைய பேர் வந்து எந்திரம் வேலை செய்யலைன்னு சொல்கிறீங்க. இதுக்கு வந்து எந்திர உயிர் பிரணவம் கொடுத்தா தான் எந்திரம் வேலை செய்யும்.